வணக்கம் நண்பர்களே. பொதுவா நம்மகிட்ட இன்சுலின் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது ரெண்டு விஷயம்தான். ஒன்னு சர்க்கரை நோய், டயபெட்டிஸ். இன்னொன்னு நம்ம வயிற்று பகுதியில் இருக்கிற கணையம், பேங்க்ரியாஸ். பல வருஷமா நம்ம என்ன நம்பிட்டு இருக்கோம்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கிற குளுக்கோஸை ரத்தத்திலிருந்து செல்லுக்குள்ள தள்ளுற வேலைய கணையத்துல சுரக்கிற இன்சுலின் மட்டும்தான் செய்யுதுன்னு. ஆனா நம்ம மூளைக்கு இன்சுலின் தேவையில்ல, அதுவே நேரடியா குளுக்கோஸை எடுத்துக்கும்னு தான் ஒரு பழைய நம்பிக்கை இருந்தது. ஆனா கடந்த சில வருஷமா நடந்த நியூரோ சயின்ஸ் ஆராய்ச்சிகள் இந்த நம்பிக்கைய அப்படியே தலைகீழா மாத்திருச்சு. உண்மை என்னன்னா, நம்ம மூளையும் சொந்தமா இன்சுலினை உற்பத்தி பண்ணுது. ஆமாங்க, இது ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சிங் கண்டுபிடிப்பு. முக்கியமா நம்ம மூளையில ஹிப்போ கேம்பஸ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இதுதான் நம்ம ஞாபக சக்திக்கும் புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கும் சென்டர் பாயிண்ட். இந்த இடத்துல தான் மூளைக்கான இன்சுலின் அதிகமா தேவைப்படுது. சரி, உடம்புல இருக்கிற இன்சுலினுக்கும் மூளையில இருக்கிற இன்சுலினுக்கும் என்ன வித்தியாசம்? உடம்புல இன்சுலின்கிறது செல்லுக்குள்ள குளுக்கோஸை அனுப்புற ஒரு சாவி மாதிரி. ஆனா மூளைக்குள்ள இன்சுலினோட வேலை இன்னும் அதிகம். மூளை செல்கள் வளர்வதற்கும் உயிரோட இருக்கிறதுக்கும் இது வேணும். ஒரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்குமான தொடர்பை, சினாப்டிக் கனெக்ஷனை பலப்படுத்த இது வேணும். இந்த தொடர்பு பலமா இருந்தாதான் நமக்கு பழைய ஞாபகங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்பதான் நம்ம முக்கியமான மேட்டருக்கு வரோம். அல்சைமர் அப்படிங்கிற கடுமையான மறதி நோயை இப்போ டாக்டர்கள் டைப் 3 டயபெட்டிஸ்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் தெரியுமா? நம்ம உடம்புல எப்படி இன்சுலின் இருந்தும் அது வேலை செய்யலைன்னா டைப் 2 டயபெட்டிஸ் வருதோ, அதே மாதிரி தான் மூளைக்குள்ளேயும் நடக்குது. இத பிரெயின் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்றாங்க. அதாவது மூளைக்குள்ள இன்சுலின் இருக்கும், ஆனா மூளை செல்களால அதை சரியா பயன்படுத்த முடியாது. இதனால என்ன ஆகும்? மூளை செல்களுக்கு தேவையான எனர்ஜி, குளுக்கோஸ் கிடைக்காது. சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியாம அந்த செல்கள் பட்டினியில சாகும். குறிப்பா அந்த ஞாபக சக்தி பகுதியான ஹிப்போ கேம்பஸ்ல செல்கள் அழிய தொடங்கும். இப்படி இன்சுலின் வேலை செய்யாத போது மூளையில இன்னொரு பிரச்சனையும் நடக்கும். தேவையில்லாத சில புரோட்டீன்கள், அமிலாய்டு பிளாக்ஸ் மற்றும் டவு டேங்கிள்ஸ் குப்பைகள் மாதிரி மூளைக்குள்ள தேங்க ஆரம்பிக்கும். இதுதான் அல்சைமர் நோயாளிகளோட மூளையில நடக்கிற முக்கிய மாற்றம். இதனால தான் அவங்களுக்கு சாதாரண விஷயங்கள் கூட மறந்து போகுது. கடைசியில அவங்க யாரென்றே தெரியாம போயிடுறாங்க. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? அடுத்த 10 வருஷத்துல இத குணப்படுத்த முடியுமா? மருத்துவ உலகம் இப்போ ஒரு பெரிய நம்பிக்கையில இருக்கு. அதுதான் இன்ட்ராநேசல் இன்சுலின். அதாவது ஊசி மூலமா இல்லாம மூக்கு வழியா ஸ்ப்ரே பண்ற இன்சுலின். இது ரத்தத்துல கலக்காம நேரடியா மூளைக்கு சென்று அங்க சோர்ந்து போயிருக்கிற செல்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்குமான்னு இப்போ தீவிரமா கிளினிக்கல் ட்ரையல்ஸ் நடந்துட்டு இருக்கு. இது அல்சைமர் நோயை முழுசா குணப்படுத்துமான்னு தெரியல. ஆனா நோயின் தீவிரத்தை குறைக்கவும் ஞாபக சக்தியை ஓரளவுக்கு மீட்கவும் இது எதிர்காலத்துல பெரிய உதவியா இருக்கும்னு நம்பப்படுது. சோ சர்க்கரை நோயை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது வெறும் உடம்புக்கு மட்டும் நல்லதில்ல, நம்ம மூளைக்கும் அதுதான் பாதுகாப்பு. இது பத்தின உங்க சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க. நன்றி.
இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருந்தா உடனே லைக் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்துல உங்க நண்பர்கள்ல யாருக்காவது பிரெயின் ஹெல்த் முக்கியம்னு நினைச்சா ஷேர் பண்ண மறக்காதீங்க.
இப்படிப்பட்ட உண்மை அடிப்படையிலான ஹெல்த் அண்ட் அவேர்னஸ் வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வரப்போற முக்கிய அப்டேட்ஸுக்கு அந்த பெல் பட்டனை இப்பவே பிரஸ் பண்ணுங்க. Brain care today, memory tomorrow.